Hello friends, good evening. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ரம்ஜான் நோன்பு கஞ்சி வந்து வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃப்ரெண்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது, ஹெல்த்தியானது. இது எப்படி தான் நம்ம வீட்டில் செஞ்சாலும் இந்த மாதிரி டேஸ்ட் வந்து நமக்கு வராது. ஏன்னா இது வந்து கடவுளுக்கு வந்து படைக்கப்பட்டது. நம்ம கூட பிரசாதம் செய்கிறோம்ல, சாதாரண நாளில் செய்கிறத விட நம்ம பிரசாதம் கடவுளுக்கு வந்து நம்ம வந்து பூஜை பண்ணுறது, நைவேத்தியமாக வைக்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி தான் இது. இது ரொம்ப ஹெல்த்தியானது. நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் இந்த ரம்ஜான் சமயத்தில் எங்களுக்கு டெய்லியுமே வந்து கஞ்சி கிடைக்கும். அங்கே வந்து ஒரு பாட்டி அம்மா வந்து வேலை செய்வாங்க. அவங்க வந்து நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை போடுவாங்க. அதில் முருங்கைக்கீரை கேட்பாங்க. நாங்கள் வந்து பொழுது போகாமல் இருக்கும்போது, வீட்டில் லீவில் இருக்கும்போது அதை உருவி க்ளீன் பண்ணி கொடுப்போம். அப்புறம் பூண்டு உரிச்சு கொடுப்போம், தேங்காய் திருவி கொடுப்போம், அந்த பாட்டி அம்மா ஹெல்ப் பண்ணுறதுக்காக. இப்போ டெய்லியுமே நம்ம கஞ்சி வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம இந்து முஸ்லீம் ஒற்றுமைன்னா அது நம்ம இந்தியாவில் தான் ரொம்ப. மற்ற மாநிலம், அதாவது மற்ற நாட்டிலலாம் வந்து சண்டை சச்சரவு விரோதி மாதிரிலாம் இருப்பாங்க இந்து முஸ்லீம்ஸு. ஆனால் இந்தியாவில் வந்து இந்து முஸ்லீம்ஸ் வந்து ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. நமக்கு உடம்பு சரியில்லை, நம்ம குழந்தைங்க பயந்து அழுகுறாங்க, விடாமல் ஜுரம் அடிக்குதுன்னா நம்ம போய் முஸ்லீமில் அந்த தர்காவில் போய் ஓதிக்கிட்டு வருவோம். அதே மாதிரி அவங்க வீட்டில் வந்து அம்மை போட்டிருந்தா நம்ம இந்த சாமி மாரியம்மன் இருக்குல்ல, அதுக்கு வந்து வேண்டிக்கிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு நம்ம கலாச்சாரம் வந்து ரொம்ப ஒரு ஒற்றுமையான ஒரு இதுவாக இருக்கும். நம்ம முஸ்லீமும் இந்தும் ஒற்றுமையாக இருப்போம். இந்த கஞ்சி கொடுத்தாங்கிறதுக்காக சொல்லலை, எப்பயுமே எங்கள் ஊரில் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் விருத்தாச்சலம். அங்கே நிறைய முஸ்லீம்ஸ் தான், ஒரு தெருவே முஸ்லீம்ஸாக இருப்பாங்க. அவ்வளோ ஒற்றுமையாக இருப்பாங்க. தமிழ் பண்டிகையில் நம்ம வீட்டுக்கு அவங்கள கூப்பிட்டு விருந்து வைக்கிறதும், ரம்ஜான் அந்த மாதிரி முஸ்லீம் பண்டிகையில் அவங்க வீட்டுக்கு நம்மளை கூப்பிட்டு விருந்து வைக்கிறதும், அந்த மாதிரி அவங்கவுங்க பலகாரத்தை பரிமாறிக்கிறதும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ரொம்ப ஒரு சகோதரத்தோட பழகுவாங்க. எங்கள் அப்பாவுக்குலாம் வந்து நிறையா வந்து முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அதே மாதிரி இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்குது, ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அந்த மாதிரிலாம் வேண்டிக்கிட்டு அவங்க நோன்பு விரதம் இருந்துட்டு நோன்பு திறக்கிறாங்கல்ல, அந்த சமயத்தில் அவங்களுக்கு பேரிச்சம்பழம், வடை, இந்த மாதிரி பழங்கள்லாம் வாங்கி கொடுப்பாங்க எங்கள் அப்பா. அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது அவங்க நோன்பு திறக்கும்போது நம்ம கொடுக்குற அதை வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடுவாங்களாம். அதுவுமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்போல்லாம் இந்த கஞ்சி கிடைக்கிறதில்ல. இங்கே வந்து தான், அதாவது பாண்டிச்சேரி கல்யாணம் பண்ணிட்டு வந்து எப்போ அங்கே குவார்ட்டர்ஸில் இருக்கும்போது ஒரு ரெண்டு தடவை ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இங்கே வந்து இதுதான் ஃபஸ்ட்டு முறை இந்த கஞ்சி. இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கும் கிடைச்சா நீங்களும் குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்கன்னு இல்லை, நம்மளே அந்த மசூதிக்கு ஒரு அஞ்சு மணிக்கு போனோம்னா யாருக்கு வேணாலும் கஞ்சி கொடுப்பாங்க. அது ரொம்ப நம்ம குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்களும் வாங்கி குடிங்க. இது வருஷத்துக்கு ஒரு தடவை தானே இதெல்லாம் கிடைக்கும். அதனால் நான் விரும்பி குடிப்பேன். இன்றைக்கி அதனால தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, குடிக்க போகிறோம்.
நீங்களும் இந்த மாதிரி கஞ்சி கிடச்சிதுன்னா பக்கத்தில் மசூதி இருந்தால் வாங்கி குடிங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாலும் குடிங்க. இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் குடிச்சிட்டு மீதி உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ நாங்களுமே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுக்க தான் போகிறோம். இவ்வளோ வந்து நம்ம குடிக்க போகிறதில்ல. ரெண்டு டம்ளர் குடிக்கலாம், மூணு டம்ளர் குடிக்கலாம். அதனால் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் நாங்களும் இதை கொடுக்க போகிறோம். அதனால தான் இந்த வீடியோ வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி ரம்ஜான் நோன்பு கஞ்சி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கஞ்சியில் வந்து பாருங்களேன், வேர்க்கடலை போட்டிருக்காங்க, வெந்தயம் போட்டிருப்பாங்க, பாசிப்பருப்பு போட்டிருப்பாங்க, தேங்காய் பூ, முருங்கைக்கீரை, கொத்தமல்லி எல்லாமே போட்டிருப்பாங்க. சில நாளில் வந்து மட்டன் பீசஸும் இருக்கும். நம்ம விரத நாள்லேருந்து நம்ம சாப்பிட மாட்டோம், பயப்படுவோம். அப்போ சொல்லுவாங்க, எல்லா நாளும் போட மாட்டோமா, நாங்கள் வந்து குறிப்பிட்ட நாள் தான் மட்டன் பீசஸ் போடுவோம் அப்படின்னு அவங்க சொல்லியே கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரைடே அவங்களுக்கு அதுதான் ஸ்பெஷல் டே போல இருக்குது. நம்ம சண்டே நான்வெஜ் சாப்பிட்றோம், அவங்க ஃப்ரைடே அந்த மாதிரி டேஸில் தான் போடுறோமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பயப்பட வேணாம். அவங்க கேட்டாலே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி கேட்டுட்டு நீங்கள் விரதம் இல்லாத நாளில் நீங்கள் வாங்கி குடிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, சுவையானது, எப்போதாவது தான் கிடைக்கும். இதுவும் ஒரு நம்ம சாமி பிரசாதம் மாதிரி தான், அவங்களோட பிரசாதம் தான். ரொம்ப ஹெல்த்தி, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.